நம்மளுடைய ஃபேவரட்டான மூத்த பத்திரிகையாளர் திரு மணி, சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு மணி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவார். தொடர்ச்சியாக வந்து அரசியல் களத்தில் ஊடக விவாதங்களில் கலந்துக்கக்கூடியவர், நிறைய பேட்டிகள் கொடுக்கக்கூடியவர். அவரை வந்து திமுக ஆதரவாளர் அப்படின்னு சொல்கிறத விட பாஜக எதிர்ப்பாளர் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். பாஜகவை அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. திமுக மேலே இருக்கக்கூடிய கோபம் என்ன அப்படின்னா, இவங்க நல்லா செஞ்சிருக்கலாமே, நல்லா ஆட்சி கொடுக்கலாமே, ஏன் இப்படி தப்பு பண்றாங்க அப்படிங்கிற அந்த ஆதங்கம் தான் அவர் வெளிப்படுத்துவாரே தவிர திமுக மேல அவருக்கு கோபம்லாம் கிடையாது. இப்பவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருக்கத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேற ஆப்ஷன் இல்லை, we don't have a choice அப்படின்லாம் பேசி திமுகவை தான் இவர் முன்னிறுத்துவார் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். அது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. சரி, எதுக்குங்க இப்போ நம்ம மணி அண்ணனை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மணி அண்ணன் இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் திரு அண்ணாமலை அவர்களை பற்றி அவர் பேசியிருந்தார்.